கூடு கட்ட இடம் தேடும் குயில்கள் குறித்து ஒரு பின்னுரையாக சில குறிப்புகளை பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அந்த வகையில இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அயிலுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு எனது உரைக்குள்ள வாரேன். புனைவுலகை வெளிப்படுத்தும் காட்டும் மொழியியல் நிகழ்வாக கருதப்படும் ஆக்க இலக்கியம் வரலாற்றின் உருவாக்கங்களை உள்வாங்கிக் கொண்டும் கருத்தியல் கோட்பாடுகளை பிரபலித்து பிரதிபலித்துக் கொண்டும் நகர்கின்றன. இதனாலேயே இதனாலேயே இலக்கியம் என்பது கவனங்களை வெளிக்கொணரும் செயல்பாடு அல்லது பிரதி நிகழ்வு என கூறுவர். விளிம்பு நிலை இலக்கியங்கள் ஒரு காலகட்டத்தின் சமூக மனநிலையை அந்த காலகட்டத்தின் சமூக உறவுகளையும் வெளிப்படுத்தி நிற்கின்றன. இவ்விலக்கியங்கள் சிருஷ்டிகர்த்தாவின் எண்ண குவியலாகவோ வெறும் கற்பனையாகவோ கருத்துருவங்களாகவோ அமையாது, புரிதலின் வடிவமாகவும் உலகத்தை காணும் குறிப்பானாகவும் அமைகின்றன. மனித வாழ்வின் விளைபொருளாக கருதப்படும் இலக்கியங்கள் ஒரு குறிப்பிட்ட சமூக வர்க்கத்தின் வல்லமையை அழுத்தமாக பதிவு செய்கின்றன. வர்க்கம், சாதி, இனம் சார்ந்து வரலாற்றை ஆவணப்படுத்த ஒருவன் காலைச்சிப்பி எனப்படுகிறான். ஆதலால் தான் ஃபிரக்ட் வரலாற்று உணர்வை உண்மையாக உணரத்தக்க பேரின்பமாக வளர்த்து கொள்ளக்கூடிய தேவை நமக்கு இருக்கிறது என்பார். மனித நடத்தைசார் முறைகளை, பழக்க வழக்கங்களை, மரபுகளை ஆழமாக வெளிப்படுத்தும் சிறுகதைகள் இனக்குழுமத்தின் நிலம், மொழி, தொழில், சூழல் முதலான பண்பாட்டு அசைவுகளின் பொருள் விளக்கமாகவும் அமைகின்றன. வாசகனை பிரதியோடு இணைக்கும் படைப்பின் மொழி ஏலவே தனக்கு முன்பே இருந்து கொண்டு இயங்குகின்றன. படைப்பை சிதைவுறாது வளர்த்து செல்வதற்கான கதைப்புலத்தை சித்தரிப்பதற்கும் இயல்பான வாழ்க்கை முறைகளை பிரதிபலிக்கவும் மொழி படைப்பின் ஆதார சக்தியாக இயங்குகின்றது. மொழியின் உண்மையான அழகு சொற்களின் சார் தெளிவு கம்பீரத்தில் தங்கியுள்ளது என மார்க்சிம் கார்கி கூறுவார். மேத்யூ ஆனோல்ட் போன்றவர்கள் இலக்கியங்கள் போதனைகளாக அமைய வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்த சூழலில் வி ஜெகநாதனின் எழுத்துக்கள் சொல்லலங்காரமற்று மொழிஞானத்தின்படி சத்தியத்தின் சாரமாய் துலங்குகின்றன. மக்களுக்கு நெருக்கமான இலக்கியத்தை கொண்டு செல்வதற்கு கலையிடத்தை கொண்டு செல்வதற்கும் ஆற்றல் மிக்க எழுத்துக்கள் முனைப்புடன் செயல்படும் வேளையில் ஜெகநாதன் மக்களுக்காகவும் தேசத்தின் மறுமலர்ச்சிக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் எழுதினார் என்றே கூற வேண்டும். நிலைபேறுடைய படைப்பின் மூலப்பொருள் இவருக்கு சமுதாய நீரோட்டத்திலிருந்தே கிடைத்தது எனலாம். சமூகத்தின் அப்பட்டமான நிகழ்வுகளை ஆழமாக சித்தரிக்கும் ஜெகநாதனின் எழுத்துக்கள் மேலாதிக்க வன்முறைகளை கடுமையாக சாடுபவை. சமுதாய வாழ்வின் துயராந்த சிக்கலான நிலைகளை விளக்கி நிற்கும் ஜெகநாதனின் சிறுகதைகள் அதீதமான கற்பனை உலகில் விடுபட்டு சோசலிச யதார்த்த வாழ்வை வெளியுலக.
காண்பிக்கும் சிறுகதைகளாக அமைகின்றன. கதையாடலின் அடிப்படை கூறாக அமையும் கதையமைப்பு ஜெகநாதனின் கதைகளில் தொடக்கம், மையம், முடிவு என்ற அமைப்பில் கட்டுறுகின்றன. இவரின் சிறுகதைகள் வாசகனை சிந்திக்கவும் செயல்படவும் வைக்கின்றன. பெரும்பாலான கதைகளின் உருநிலை மாற்றம் பிரச்சனையிலிருந்து தீர்வை நோக்கி நகர்வதாகவே அமைகின்றது. கதையின் மெய்நிலை ஆக்கல் என்பது பாத்திரங்களின் உறவு முறைகளின் அடிப்படையில் அமையும் நடத்தைவாத முறைக்கூடாகவும் சம்பவங்களுக்கூடாகவும் கதை சொல்லியின் அனுபவங்களுக்கூடாகவும் முன்வைக்கப்படுகிறது. இன ஒடுக்குமுறை இடம்பெறுகின்ற நாட்டில் மானுட சகோதரத்தை நம்பிக்கை கொண்ட எழுத்தாளர் புரட்சிகர கண்ணோட்ட உள்ளா உள்ளவர்களாகத்தான் இருக்க முடியும் என்பார் நடின் ஹாஸ்டிமோர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்ற அப்படைப்பாளியின் கருத்து பொய்யில்லை. மக்களின்பால் தீராத நேசமும் புரட்சியின்பால் ஆறாத வேட்கையும் கொண்ட ஜெகநாதன் மனித நேயம் மிக்கவர். இறைபணியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட நக்கீரன் என்ற புனைபெயரினால் இலக்கியத்தில் அறியப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளிவந்த சத்திய பாதுகாவலன் பத்திரிகையில் உருவக்கதையை எழுதிய ஜெகநாதன் அன்று முதல் சிறுகதை ஆசிரியராக அறியப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜெயசீலன் அடிகளார் மனிதன் என்ற மாதாந்த சஞ்சிகையை வெளிக்கொண்டு வந்த வேளையில் அதன் ஆசிரியராக ஆரம்ப காலங்களில் பணியாற்றியவர் தான் நக்கீரன். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை தொடர்ந்து வெளிவந்த சஞ்சிகையின் அதன் ஆசிரியர் குழுவில் ஒருவராக இருந்து செயற்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் எண்பது வரை வெளிவந்த மனிதனூடாக இலக்கியவாதியாக அறியப்பட்ட வீணா ஜெகநாதன் கவிஞராகவும் சிறுகதை ஆசிரியராகவும் நாடக ஆசிரியராகவும் கட்டுரை ஆசிரியராகவும் பன்முகத்தன்மை கொண்ட ஆளுமை கொண்டவராகவும் விளங்கினார். இவருடைய முதல் சிறுகதை தொகுதி ஈழம் என்னை அழைக்கிறது என்ற பெயரில் வெளிவந்தது. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பெண்களின் பிரச்சினைகளை ஆழமாக பேசும் தொகுப்பாக நெருப்பையும் சுடும் நெஞ்சத்தின் வேதனை என்னும் கவிதை தொகுதியையும் அவர் இலக்கிய உலகுக்கு அளித்திருந்தார். அதே ஆண்டில் நெஞ்சை மிதித்த அந்த நினைவுகள் என்ற கவிதை தொகுதியும் இரண்டாயிரத்தி ஒன்றில் வேலி என்ற கவிதை தொகுதியும் இவரை ஒரு தனித்துவமான கவிஞனாக அடையாளப்படுத்தின. சம்பவங்களுக்கு வடிவம் கொடுத்து ஆக்கப்பட்ட ஒரு சமுதாயம் மௌனம் சாதிக்கின்றது என்ற சிறுகதை அன்றாட தோட்டங்களில் கூலி வேலை செய்து பிழைக்கும் பெண்களின் வாழ்க்கை முறைகளை யதார்த்தபூர்வமாக சித்தரிக்கிறது. அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்த கஷ்டப்படும் மக்களின் வாழ்வில் தேவாலயங்கள் செலுத்தும் செல்வாக்கினையும் இச்சிறுகதை எமக்கு உணர்த்தி நிற்கிறது. தான் கண்டு அனுபவித்த மனிதர்களின் வாழ்வினை சம்பவங்களின் வாயிலாக கோர்வைப்படுத்தி கூறும் ஜெகநாதன் அதற்கு ஒரு இயல்பான ஒரு வடிவத்தை கொடுத்து ஆக்கப்பட்ட ஒரு சிறுகதையாக இது அமைந்துள்ளது. தனித்தனி மனித மனத்தின் சித்திரங்கள், உணர்வுகள், மனோநிலைகள் முதலானவை இச்சிறுகதையில் தெளிவாகவே வெளிப்பட்டு நிற்கின்றன. இச்சிறுகதை ஸ்தூலமான கலைப்படிமமே. கலை என்பதை கலை என்பதையும் எமக்குணர்த்தி நிற்கிறது. பாத்திரங்கள் சரியாக சித்தரிக்கப்பட்டால் அவற்றின் செயல்களும் இயல்பாக இருக்கும், வாழ்க்கை உண்மையாகவே இருக்கும் என்பதை ஒரு சமுதாயம் மௌனம் சாதிக்கின்ற என்ற சிறுகதையும் உணர்த்தி நிற்கிறது. உலக மனித உரிமை பிரகடனத்தில் பிரிவு இரண்டில் இனம், பால், மொழி, சமயம், அரசியல் கொள்கை, தேசம் அல்லது சமுதாய பின்னணி, சொத்து, பிறப்பு, பிறப்பு வகை தகுதி போன்ற வேற்றுமைகளின்றி மனித உரிமை யாவரும் உரியதென கூறப்பட்டாலும் மனிதரை பாகுபடுத்தல், பாகுபடுத்துமாறு தூண்டுதல் ஆகியன குற்றம் என்றே மனித உரிமை பிரகடன சாசனம் பிரிவு ஏழு கூறுகிறது. இன்றும் தீண்டாமை என்பது எமது நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. சாதியத்தின் பெயரால் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது நடத்தப்படும் வன்கொடுமைகள் ஒழிக்கப்பட வேண்டும். மனித மயமாக்கப்பட்ட புது யுகத்தை, புதிய சமுதாயத்தை, சமதர்ம உரிமையை, சகோதர சகோதரத்துவத்தையும் நிலவும் ஒரு புது உலகை நாம் படைக்க வேண்டும் என்பதை பெரியார், அம்பேத்கர் போன்றவர்களின் இறுதி லட்சியமாக இருந்தது. ஆயினும் அவர்களால் மட்டுமின்றி எம்மாலும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதத்தை இற்றவரை ஒழிக்க முடியவில்லை. மனித உரிமைகளுக்கு எதிரான அநீதிகள் ஒழிக்கப்பட்டு மேலாதிக்க சக்திகளின் அதிகாரங்கள் களையப்படும் வரை மக்கள் தம் உரிமைகளுக்காக போராடி கொண்டுதான் இருக்க வேண்டும் என்பதை வி ஜெகநாதனின் கதைகள் உணர்வு பூர்வமாக வெளிப்படுத்துகின்றன. பாத்திரத்தின் வாழ்வும் படைப்பாளனின் வாழ்வும் ஒன்றிலொன்று பிரிக்க முடியாதவை என அப்னர் சிசிஸ் கூறுவார். நக்கீரன் போன்ற தன்னலமற்ற எழுத்தாளர்கள் மனிதனின் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டவர்கள், உரிமைக்காக தொடர்ந்தும் குரல் கொடுப்பவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களின் எழுச்சியையும் கிளர்ச்சியையும் படைப்பிலக்கியங்களை உயிர்ப்போடு வெளிப்படுத்த முனைபவர்கள். சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொண்டும் கொள்கையில் வீறு கொண்டும் எழும் மனிதர்களை வீட்டுக்குள் போராட்டம் என்ற சிறுகதை எமக்கு உணர்த்தி நிற்கிறது. சிறுமை கண்டு பொங்கும் மனித வாழ்வின் இயல்பு நிலையை இச்சிறுகதை யதார்த்தபூர்வமான அழகியலுக்கூடாக வெளிப்படுத்தி நிற்கிறது. கூட்டம் போடுவதாலும் மூடி நின்று பேசுவதாலும் ஆக்ரோஷமான தத்துவத்தாலும் மக்கள் மனங்களில் புரையோறி போயிருக்கும் சாதியை ஒழிக்க முடியாது. சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு வீட்டிலும் தொடங்கப்பட வேண்டும் என்பதை இச்சிறுகதை எமக்கு உணர்த்தி நிற்கிறது. சமூக ஒடுக்குமுறைக்கு எதிராக தேவராஜன் போராடினாலும் அவனுக்கு வீட்டுக்கு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து சென்றாலும் அவனுக்கே தெரியாமல் மனைவி ஒடுக்கப்பட்டவர்களுக்கு குடிப்பதற்கென கத்தரிப்பு போட்ட கிளாஸை வைத்திருக்கிறார். இதனை முத்து ஊடாக அறிந்த தேவராஜன் மனம் விரும்புகிறான். மனைவி மீது ஆத்திரம் கொள்கிறான். அவன் மனைவியை தாக்கியும் விடுகிறான். இச்சம்பவத்தால் விளையும் நிகழ்வுகளை ஒரு நுண்ணிய மன ஓட்டத்தில் எடுத்துரைக்கும் சிறுகதையாக இச்சிறுகதை விளங்குகிறது. அதிகாரி ஆட்சி சோசலிசம் இலக்கியம் என்ற கட்டுரையில் அலன் ஸ்வலிச் கூறுவது போல, உண்மையான கலை இயங்கியல் பங்கானது மெய்மையை வெறுமனே பதிவு செய்வதை மேவி உணர்ச்சிகளை அது நெறிப்படுத்துகிறது. உயரிய எதிர்கால நோக்கத்தை எய்தும் பொருட்டு கலைப்படைப்பு பணியாற்றுகிறது. வி ஜெகநாதனின் சிறுகதைகளும் இத்தளத்திலேயேதான் எழுகின்றன. கூடுகட்ட இடந்தேடும் குயில்கள் என்ற சிறுகதை இயற்கையோடு இணைந்து மனிதன் நடத்தைவாத முறைகளை வெளிப்படுத்தி நிற்கிறது. காகங்கள் பின்பனி காலம் வரை முடி பின்வரை காலம் முடியும் போதே முன்பனி காலம் தொடங்கும் போதே குச்சிகளை சேகரித்து கூடுகளை கட்டத் தொடங்குவதோடு நில்லாது ஏலவே இருந்த பழைய கூடுகளையும் சீரமைக்கும். அத்தருணத்தில் காகங்கள் கூடு கட்டும் செய்தியை அறிந்த ஆண்குயில் அதனை பெண்குயிலுக்கு தெரிவித்து இணை சேரும். இணை சேர்ந்த ஆண்குயிலும் பெண்குயிலும் காகங்கள் முட்டையிடும் நாளை எதிர்நோக்கி காத்திருக்கும். காகங்கள் முட்டையிட குயில்கள் காகத்தின் கூட்டில் முட்டையிடும். காகத்தின் கூட்டில் குயிலால் இலகுவாக முட்டையிட முடியாது. அதற்கு தந்திரம் வேண்டும். இரு குயில்களும் காகத்தின் கூட்டுக்கு சென்று காகங்களை எய்த்து வெறுப்பை உண்டாக்கும். இதனால் காகங்கள் வெறுப்படைந்து குயில்களை துரத்தும். ஆண் குயில் காகங்களுக்கு போக்கு காட்டிவிட்டு நீண்ட தூரம் அழைத்துச் செல்ல குயில்கள் முட்டையிடும். காகத்துக்கு முட்டையின் எண்ணிக்கை தெரியுமாதலால் காகத்தின் முட்டைகள் சிலவற்றை அப்புறப்படுத்தி விட்டே குயில்கள் முட்டையிடும். காகங்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து பதினெட்டு நாட்கள் எடுக்கும். குயில் குஞ்சுகள் பதினான்கு நாட்களில் வெளிவரும். அவ்வாறு வெளிவரும் குஞ்சுகள் காகத்தின் முட்டைகள் சிலவற்றை வெளியே தள்ளிவிடும். இதனால் கூட்டின் முதல் குஞ்சு என்ற வகையில் உணவின் பெரும்பகுதி அவற்றுக்கே கிடைக்கும். மேலும் பிறந்த ஒரு மாதத்துக்குள் அது காகத்தை போலவே குரல் எழுப்பும். இந்த குரல் மாறும்போதுதான் காகங்கள் அதனை கூட்டை விட்டு துரத்தும். இப்பின்னணியில் எழும் கூடுகட்டு இடந்தேடும் பறவைகள் சிறுகதை அரச காணிக்குள் வாழும் ஒடுக்கப்பட்ட மக்களை விரட்ட கச்சேரிகளில் கள்ள உறுதி முடிக்கப்படுவதை எடுத்துரைக்கிறது. ஏலம் போட்டு அவர்கள் அவ்விடத்தை விட்டு துரத்தும் நினைக்கும் வெள்ளாள மனோநிலையை துல்லியமாக இச்சிறுகதை வெளிப்படுத்தி நிற்கிறது. குயில் வீடு கட்ட எவ்வாறு வல்லமை இல்லையோ அதுபோல வெள்ளாள வர்க்கத்தின் சூழ்ச்சியை முறியடிக்கும் ஆற்றல் வறுமைப்பட்ட மக்களுக்கு கிடையாது. பொருளாதார வசதியற்று வாழும் ஒடுக்கப்பட்ட மக்களிடம் இல்லை என்பதை இச்சிறுகதை தெளிவாக எடுத்துரைக்கிறது. இச்சூழலில் அவர்களுக்கு உதவ முன்வரும் ஒருவர் எடுக்கும் முயற்சியின் கைங்கரியமே மீதி கதையாகும். உண்மையான சம்பவத்தை பின்னணியாக கொண்டு எழுதப்பட்ட இச்சிறுகதை அலெக்ஸ் ஸ்வின்ச்வர்ட் கூறுவதை போல வர்க்க போராட்டம் குறித்த மனத்தை உணர்ச்சியின் வழி நெறிப்படுத்துகின்றது எனலாம். இங்கு உண்மையான கலைஞன் மனப்பொறியியலாளர் ஆகின்றான். மெய்மையை கலைஞ கலையாக்க வல்ல கலைஞனோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பெறுகிறார்.
நலிவுற்ற மக்களின் வாழ்வை வெளிப்படுத்தும் இச்சிறுகதை பிரதிபிம்ப பாங்கான கதையும் அல்ல. குறிப்பிட்ட மக்களின் விழுமியம் உண்மை கலையில் ஊடுருவி பரவியுள்ளன என்பதை இதனூடாக கண்டுகொள்ளலாம். மனித வாழ்வின் பொருளாதார சிக்கல்களுக்கு முகங்கொடுத்து மீள முடியாது உத்தரித்து கொண்டு வாழும் மனிதர்களை தத்துருவமாக தம் சிறுகதைகளில் பதிவு செய்கின்றார் ஜெகநாதன். பொருள்மயமாதலின் காரணமாக மனித உறவுகளில் ஏற்படும் விரிசல்களை பேசும் கதையே சத்தியத்தின் சவாலாகும். அக்காவின் திருமணத்துக்கு வைத்திருந்த நகைகளை காதலன் வேண்டுகோளுக்கமைய திருடி கொண்டு வந்து அவனோடு குடும்பம் நடத்தும் தங்கை குற்ற உணர்ச்சியால் துடித்து போகிறாள். வாழ வந்த காதலனோ சதா பணங்கேட்டு அவளை கொடுமைப்படுத்துகிறான். கணவனின் தீட்டுக்களையும் வடி உதைகளையும் தாங்கிக் கொண்டு மீள வழியற்ற மனைவியோ ஒரு கட்டத்துக்கு மேல் பொறுத்து கொள்ள முடியாது அவனை பிரிந்து வாழ முடிவெடுக்கிறாள். இதனை அவனிடம் கூறியும் விடுகிறாள். அதிகாரத்தின் உச்சாணியில் நின்று ஆட்டம் போட்ட கணவனோ அவளின் சொல்லால் இடிந்து போகிறான். நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில் கிராம மனிதர்களின் மன அவசங்களை, அவர்களின் வாழ்வியல் கோலங்களை வெளிச்சு போட்டு வெளிச்சம் போட்டு காட்டும் சிறுகதையாக இச்சிறுகதை அமைகிறது. ஆணாதிக்க நிலையிலிருந்து பெண் விடுபடும் போதே உண்மையான சுதந்திரத்தை தரிசிக்க முடியும் என்பதை இச்சிறுகதையின் ஊடாக நாம் கண்டுகொள்ளலாம். குண அழகிரிசாமியைப் போல கருவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுதுபவர்களில் வி ஜெகநாதனும் ஒருவராவார். சொல்ல வந்த விடயத்தை வெளிப்பூச்சின்றி உள்ளார்ந்தமாக அப்பட்டமாக வெளிப்படுத்தி சொல்பவராக ஜெகநாதன் காணப்படுகிறார். அதீத வார்த்தைகளையோ சுவாரஸ்யமான திருப்பங்களையோ சுந்தரராமசாமியைப் போல் சொல் நேர்த்தியையோ இவரின் சிறுகதைகளில் காண முடியாது. நாடகி நாடகீய தன்மை அற்ற இவரின் சிறுகதைகள் நடைமுறை வாழ்வின் வலிகளிலிருந்து பிறப்பவை. நிதர்சனமான உண்மைகளை துளிவிடும் இவ்வெழுத்துக்கள் மனித அவலங்களை பட்டவர்த்தனமாக வெளிப்படுத்துபவை. சமுதாய சூழலில் பிறக்கும் வி ஜெகநாதனின் எழுத்துக்கள் நலிவுற்ற சமுதாயத்தின் வாழ்வை பிரதிபலிப்பவை. அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்துவதற்கு அல்லற்படும் மக்களின் வாழ்க்கை துயரை காவி வரும் இச்சிறுகதைகள் சமூக கொடுமைகளையும் மக்களின் வாழ்க்கை நிலைகளையும் மிக நுணுக்கமாக சித்தரிப்பவை. இவருடைய பாறை நெஞ்சம் தாங்குவதற்கு ஒழுங்கா தங்குவதற்கு ஒழுங்கான வீடின்றி வாழும் ஒரு குடும்பத்தின் கதையாகும். மேய்ச்சலின்றி வீட்டுக்கூரைகள் பழுதாய்ப்போன வீட்டினில் வாழும் மூத்தம்மா சாமிநாதன் தம்பதியினர் கடும் மழை காரணமாக அயல் வீட்டில் தங்கி வாழும் சூழ்நிலை ஏற்படுகிறது. தொடர்ந்து வாழ முடியாத நிலையில் மீண்டும் தன் வீட்டுக்கு வந்து வாழும் சூழலில் வீட்டுச் சுவர் இடிந்து அக்குடும்பம் நிர்கதியான நிலைக்கு தள்ளப்படுகிறது. அந்நிலையில் வறுமை நிலையில் தனக்கு உதவாத கடவுள் இக்கட்டான வேளையில் தன் குடும்பத்தை காப்பாற்றியமைக்காக இறைவனுக்கு நன்றி சொல்கிறான் சாமிநாதன். இறை மகத்துவம் என்ற நம்பிக்கையில் கட்டியெழுப்பப்படும் கதை என்றாலும் வாழ கஷ்டப்படுபவனுக்கு நம்பிக்கையே வாழ்க்கை என்பதை இச்சிறுகதை எமக்கு விளக்கி நிற்கிறது. கலை வடிவம் சமுதாய உள்ளடக்கத்தின் உற்பத்தி பொருளாக திகழ வேண்டும் எனும் லியோன் ட்ரஸ்கலின் கூற்றின் மெய்வடிவமே இச்சிறுகதை எனலாம்.
யாசகம் கேட்பவன் குதிரை மேல் மீது வந்து கேட்டாலும் அவனுக்கு கொடுங்கள் என்கிறது வேதம். ஆயினும் வேதத்தை பின்பற்றும் இந்துக்கள் யாவரும் யாசகனுக்கு கொடுக்கிறார்களா என்றால் இல்லை என்றே விடைபெறும். மேற்கை யாச மேற்கை மேற்கை கொடுக்கும் கை எடுத்து கை என்பதாலும் கீழ்கை வாங்கும் கை, மேற்கை கொடுக்கும் கை என்பதாலும் கீழ்கை வாங்கும் கை என்பதாலும் மேற்கை கீழ்கையை விட சிறந்ததென கூறுவர். ஆயினும் இந்நாட்டினில் யாசிப்பவனுக்கு கொடுப்பவர்கள் மிகச் சிலரே உள்ளனர். இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தில் எண்பத்தோராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நாலு பிச்சைக்காரர்கள் இருக்கிறார்கள். இதில் வேதனை தரும் விடயம் என்னவென்றால் இவர்களில் நாற்பத்தெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் பெண்கள் ஆவார். இலங்கையில் கொழும்பு நகர்ப்புறத்தை அண்டி பிச்சை எடுக்கும் பெண்களில் பெரும்பாலானோர் போதைக்கு அடிமையானவர்களாகவே காணப்படுகின்றனர். கைக்குழந்தையோடு பிச்சை எடுப்பது சட்டப்படி குற்றமாயினும் அதனையே எம் நாட்டினில் பெண்கள் துணிந்து செய்கின்றனர். நாட்டின் கவனிப்பாரற்று கிடக்கும் பிச்சைக்காரர்களின் நிலையை கண்முன்னே நிறுத்தும் சிறுகதையே எச்சங்கள் ஆகும். கதை சொல்லியின் மன ஓட்டத்துக்கூடாக வெளிப்படும் இச்சிறுகதை பிச்சைக்காரர்களின் நடத்தைவாத முறைகளை விமர்சிக்கிறது. உணவுக்காக உயிரை துச்சமென மதித்து ஓட்டவுக்கு பின்னால் ஓடும் பிச்சைக்காரனின் வாழ்வை துல்லியமாக வெளிப்படுத்தும் எச்சங்கள் சிறுகதை இறைவன் படைப்பில் ஈனப்பிறவிகளால் படைக்க ஈனப்பிறவிகளாக படைக்கப்பட்டவர்களை பிச்சைக்காரர்கள் என்னும் நிலையை உணர்த்தி நிற்கிறது. காரணகார அடிப்படையிலும் வாத பிரதிவாதங்களூடாகவும் கதை சொல்லப்படுகிறது. நாடகம் நடிப்பவருக்கு சமயோசித திறன் அவசியம் என்பதை கதை சொல்லியின் நாடக அனுபவங்களுக்கு ஊடாகவும் கலை அம்சங்களுக்கு ஊடாகவும் எடுத்து கூறும் சிறுகதையாக நிகழ்வுகள் சிறுகதை காணப்படுகிறது. கிளாலி கடல் வழியாக மக்கள் கடக்க முற்படும் போது எதிர்கொள்ளும் அசௌகரியங்களையும் இச்சிறுகதை விளக்கி நிற்கிறது. ஹரிச்சந்திர மயான காண்டத்தினை மீள்வாசிப்புக்கு உட்படுத்தும் சிறுகதையாகவும் இச்சிறுகதை காணப்படுகிறது. சந்திரமதியையும் அவனுடைய மகன் லோகிதாசனையும் ஹரிச்சந்திரன் விற்ற செயல் தகாதென கூறும் இச்சிறுகதை சந்திரமதியை பெண்ணாக நோக்காது பண்டமாற்று பண்டமாற்று பண்டமாக நோக்குவது என்பது தவறு என்பதையும் இச்சிறுகதை நமக்கு சுட்டி நிற்கிறது. மக்கள் வாழ்வோடு ஒன்றுபட்டு எழுந்த நாடகம் அர்ப்பணிப்பு மிக்க கலைஞர்கள் பலரால் வளைத்து செல்லப்படுவதை இச்சிறுகதை எமக்கு உணர்த்தி நிற்கிறது. ஒடுக்கப்பட்டவர்கள் மூலதன சந்தையிலே எவ்வித உரிமையும் அற்றவர்களாக எவ்வித பங்கும் இல்லாதவர்களாக இருப்பதை சொல்லுகின்ற சிறுகதையே சொல்லப்படாத ரகசியமாகும். சாதியத்தால் ஒடுக்கப்பட்ட மக்கள் எதிர்கொள்ளும் சமூக சிக்கல்களை இச்சிறுகதை ஆழமாக வெளிப்படுத்தி நிற்கிறது. யாழ்ப்பாண கிராமம் ஒன்றில் பொருளாதார வசதிகளற்று அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியாத சூழலில் வாழும் கிராம மக்களின் வாழ்வை இச்சிறுகதை கண்முன் நிறுத்துகிறது. கழிவறையின்றி அல்லற்படும் மக்களின் வாழ்வு, கிணறுகளின்றி பொது கிணறுகளில் கிணறுகளை நாடி வாழும் மக்களின் நிலையும், பாடசாலையில் கல்வி கற்கச் செல்லும் சிறுவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனையையும் இச்சிறுகதை எமக்கு எடுத்துரைக்கிறது. உள நெருக்கடியும் பாலியல் இச்சைகளை தீர்த்து கொள்ள அப்பாவி சிறுவர் சிறுமிகள் பலியாக்கப்படுவதை இச்சிறுகதை தத்ரூபமாக சொல்லிச் செல்கிறது. குளம் வற்றினாலும் கருவாடு தின்னலாம் என காத்திருந்து செத்ததாம் கொக்கு என்று தமிழில் ஒரு முதுமொழி உண்டு. இவ்வுள்ளூட்டின் உரிச்சித்தரிப்பே குளம் வற்றும் என்ற சிறுகதையாகும். குடும்பத்துக்காக தன்னை ஒரு ஒருத்து வாழ்ந்த சுமதி தன் குடும்பத்தை கரை சேர்க்க பின் தரகர் மூலம் தன் கண்ணு கெட்டாத தூரத்தில் வாழும் மாப்பிள்ளையை எண்ணி வாழ்க்கை நடத்துகிறார். இப்பின்னணியில் எழும் இச்சிறுகதை கல்யாண பெண்ணின் ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் எடுத்துரைக்கிறது. யாழ்ப்பாண இடம்பெயர்வால் அல்லுற்ற சுமதியின் குடும்பம் அவளது சிநேகிதி கௌரியின் துணையுடன் படிப்படியாக முன்னேறுகிறது. ஆனால் சுமதியின் வாழ்விலோ எவ்வித முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை. கல்யாணமாகாது கன்னியாக நிற்கும் சுமதியின் வாழ்வில் தரகர் மூலம் லண்டன் மாப்பிள்ளை ஒன்று கிடைக்கிறது. லண்டனில் வாழும் அவனுக்கோ காட்கிடைக்காமையால் கனடாவுக்கு செல்ல முற்படுகிறான். இதற்கிடையில் சுமதி கள்ள விசாவில் கனடாவுக்கு செல்ல முற்பட்டு மீண்டும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பப்படுகிறார். கனடா சென்ற மாப்பிள்ளையோ அமெரிக்கா சிறையில் அடைக்கப்படுகிறார். தனக்கு ஒரு நாள் விடியும் என்ற நினைவோடு அவனோடு வாழ்வதற்காக காத்திருக்கும் சுமதியின் உள்ளத்துணர்வுகளை இச்சிறுகதை கூறி நிற்கிறது. தாய் தந்தை இல்லாத நிலையில் சுய கட்டுப்பாட்டுடன் வாழும் பெண்ணின் உணர்வு சித்திரமாக இச்சிறுகதை அமைகிறது. ஒரு சென்றியின் நினைவுகள் சிறுகதை போராட்ட வாழ்வில் ஒரு மனிதன் சந்தித்த அனுபவங்களை கோடிட்டு காட்டுகின்றன. மக்களுக்கான போராட்டம் வழிதவறி போன செய்தியையும் எமக்குணர்த்தி நிற்கின்றன. இ தமது குழந்தைகளை வளர்க்க தாய்மார் படும் அவலங்களை உணர்த்தி நிற்கும் இச்சிறுகதை விடலை பருவத்தில் உணர்ச்சி வசப்பட்டு போராட்ட சிந்தனையால் கவரப்பட்டு செல்லுகின்ற இளைஞர்கள் போர் பயிற்சி காலத்தில் எதிர்நோக்கும் சிக்கல்களை உணர்வு பூர்வமாக சித்தரித்து நிற்கிறது. போராட்டம் வழிதவறி செல்லப்படும் பொழுது ஏற்படும் மன உளைச்சல்களையும் இச்சிறுகதை எடுத்து காட்டுகிறது. ஒரு சென்றியின் நினைவுகள் போர்க்கட்டுமானங்கள் தகர்ந்து சிதைவடைந்து போன நிலையில் வலிகளை கடந்து இழப்புகளை கடந்து மன உறுதியுடன் எழுகின்ற ஒரு சமூகத்தின் கதை எனலாம். வி ஜெகநாதனின் இரவல் வீணை சிறுகதை ஊருக்கு நல்லவர்களாகவும் வீட்டில் ஒழுக்க சீலர்களாகவும் இருக்கும் மேல்தட்டு வர்க்கத்தினர் தனக்கு குடிமை வேலை செய்யும் ஒடுக்கப்பட்டவர்களை பாலியல் ரீதியாக எவ்வாறு சுரண்டுகின்றனர் என்பதை வெளிப்படுத்தி நிற்கிறது. கணவனுக்கு தெரியாமல் பாலியல் துன்புறுத்தலுக்குள்ளாகும் பெண்கள் குழந்தை பிறக்கும் போது தம் எஜமானர்களைப் போல குழந்தை பிறக்கக்கூடாது என நினைத்து வருந்தி மன அவஸ்தைக்கு உள்ளாகுவதை இச்சிறுகதை உணர்த்தி நிற்கிறது. இச்சிறுகதையில் வரும் காத்தான் என்ற சலவை தொழிலாளி எஜமான் மீது அதீத பற்று கொண்டவனாகவும் மனைவி மீது அதீத அன்பு செலுத்துபவனாகவும் காணப்படுகிறான். ஆனால் முருகேசர் அவனுக்கு இழைத்திருந்த கொடுமை, அவன் மனைவிக்கும் இழைத்திருந்த கொடுமை துரோகத்தை அவன் கடைசி வரையும் அறியவில்லை. குற்ற உணர்வினால் புழுங்கி தவிக்கும் மணி மனைவி தங்கம்மா அது குறித்து கணவனிடம் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் வருந்துகின்ற நிலையை இச்சிறுகதை கூறி நிற்கிறது. செல்வச்சந்நிதியான் அருளால் தனக்கு ஒரு குழந்தை பிறந்து என நினைத்த காத்தான் நம்பிக்கையோடு ஆஹ் மனைவியை எதிர்கொள்கிறான். அதோடு கதை முடிகிறது. வி ஜெகநாதனின் சிறுகதைகளில் இடம்பெறும் காட்சி சித்தரிப்புகள் துல்லியமானவை. கதை நிகழும் புலத்தையும் மாந்தர்களின் அகவுணர்வுகளையும் வெளிப்படுத்தும் வி ஜெகநாதன் விவரண பாங்கிலான மொழிநடையை பல இடங்களில் கையாள்கிறார். இரவல் வீணை சிறுகதையில் மரங்களும் செடிகளும் கொடிகளும் பற்றை புருகுகளும் நிறைந்த சுண்ணாகம் கந்தரோடை குடியிருப்புகளை தாண்டி மேற்காக நடந்தால் நிமிர்ந்தால் வீதியின் இருமரங்களிலும் கண்ணடக்க தூரம் வரை வனப்பை சுமந்திருக்கும் ஒரு பரந்த வெளி வயல்வெளி என ஒரு வயல்வெளியை விளக்கிச் செல்வார். காட்சி புலத்தை சித்தரிக்க இச்சிறுகதையில் கையாளப்பட்ட மொழிநடை அருமையானது, விவரண பாங்கானது. சங்கிலி தொடராக அன்றி சுயேட்சையாய் சுயேட்சையாகவோ ஒரு காட்சியை விவரிக்க விளங்கும் மொழிநடை ஒன்றினை ஜெகநாதன் பல சிறுகதைகளில் கையாள்வதை காணலாம். சிக்மண்ட் பிராய்ட் உனக்கும் சிக்மண்ட் பிராய்ட் உரைக்கும் அகம் சூழ்நிலைக்கேற்றவாறு மனிதன் நடந்து கொள்ள வேண்டிய செயற்பாட்டை உணர்த்தி நிற்கிறது. புற உலகுடன் அன்றாட நடவடிக்கையில் பங்கெடுக்கும் பகுதியான அகம் உண்மை நிலையை அறிந்து மனமே ஒவ்வொரு செயற்பாட்டையும் தீர்மானிக்கிறது என்பதை உணர்த்துகிறது. இதன் பிரதியாக்கமே நிகழ்வுகளும் நிதர்சனங்களும் என்ற கதை. கொச்சிக்கடை புனித அந்தோணியார் ஆலயத்தில் தீர்க்கப்படும் வெடியோசையும் இந்திய இராணுவத்தினர் காலப்பகுதியில் இனந்தெரியாதவர்களால் தீர்க்கப்படும் வேட்டுகளும் கொழும்பில் ஆடிவேல் திருவிழாவை முன்னிட்டு செட்டியார் தெருவில் உடைக்கப்படும் தேங்காய்களும் வேட்டுகளாகி நிகழ்வுகளுக்குள் நிதர்சனங்கள் என்ற சிறுகதையின் மையப்புள்ளியில் இணைவதை காணலாம். தாய் மண்ணை விட்டு வந்து கொழும்பில் வாழும் ஒருவனின் மன ஓட்டத்தை பல்வேறு நெருக்கடி நிலையில் அவன் எதிர்கொள்ளும் தருணங்களை இச்சிறுகதை நமக்கு விளக்கி நிற்கிறது. தான் வாழ்ந்து அனுபவிக்க வேண்டிய சொந்த நாட்டை விட்டு அவன் வலியோடு பிற ஒரு நாட்டுக்கு செல்லும் பொழுது அந்த வலியின் உணர்வுகளை இச்சிறுகதை நமக்கு உணர்வுபூர்வமாக கூறி நிற்கிறது. புதிருக்குள் ஒரு புரிதல் சிறுகதை கிடைத்த வாழ்க்கையை எண்ணி திருப்தி காண்பவனே உண்மையான மனிதன் என்பதை உணர்த்தி நிற்கிறது. உடல் ஊனம் என்பது குறையன்று, அது நம் மனதை அண்டாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதை இச்சிறுகதையில் ஜெகநாதன் தெளிவாகவே கூறிச் செல்கிறார். மனித உறவுகளுக்கும் மனித உணர்ச்சிக்கும் மதிப்பு கொடுக்கும் ஜெகநாதன் யாழ்ப்பாண கிராம சூழல்களை தனது கதையில் கொண்டு வந்தவர். சமூக கொடுமை கண்டு பொங்கும் ஒருவராக அவருடைய சிறுகதைகள் காணப்படுகின்றது. அவருடைய சிறுகதைகளும் அவரை போலவே எளிமையானவை, நேர்த்தி மிக்கவை, நுட்பம் கொண்டுள்ள வாசகன் மனதுக்கு இதத்தை தருபவை. சொந்த அனுபவத்தின் வெஞ்சூட்டில் பிறக்கும் இச்சிறுகதைகள் இதயத்தை அசைத்து உள்ளார்ந்த உணர்ச்சியை ஊட்டிச் செல்பவை. தன்னை சுற்றியுள்ள தான் சார்ந்த சமூகத்தை ஒளிவு மறைவின்றி மக்களுக்கு வெளிப்படுத்தும் இச்சிறுகதைகள் காலத்தால் அழியாத காலத்தை கடந்து நிற்கும் சிறுகதைகளாக அமையும் என கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.